அறவழியில் போராடி கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு உண்டான உரிமையை கடந்த காலகட்டத்தில் சமத்துவ பெரியார் டாக்டர் கலைஞர் அவர்களின் வழிகாட்டுதலில் முன்னாள் வாரிய தலைவர் மறைந்த வலசை ரவிச்சந்திரன் அவர்களுடைய காலகட்டத்தில் அவர்களுடைய முன்னெடுப்பில் 3% இட உள் ஒதுக்கீடு அருந்ததியருக்கு ஒதுக்கப்பட்ட போது
ஐயா, மேடை மீது அமர்ந்திருக்கும் எல்லா தலைவர்களுக்கும், எதிரணியில் இருந்திருக்கும் தலைவர்களுக்கும், தொண்டர்களுக்கும் எனது பகல் நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நம்ம சமுதாயத்தினுடைய கோரிக்கை தான். பல நீண்ட நாட்களாக, பல நீண்ட வருடங்களாக இது போராட்டமாக தான் இருக்கின்றது. ஏதோ அந்த 3% கொடுத்த தமிழக சமுதாயம், இந்த 3% நமக்கு உண்மையிலேயே கிடைக்கின்றதா என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் நான் நிறைய இதெல்லாம் அப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறேன். எனக்கு கிடையாது, மற்றவங்க இந்த பேப்பரில் வரும்போதெல்லாம் பார்க்குறேன். அதில் 3% முக்கியமான பொறுப்புகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த குரூப் 1 சர்வீஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதில் அருந்ததியருக்கு பங்கு இருக்காது. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள். அதே மாதிரி வந்து குரூப் 2ல ஏதோ ஒரு அளவுக்கு அது வரும். இன்னும் சொல்ல போனால் அந்த MBBS படிப்புக்கெல்லாம் எடுத்து போனால் 3% கரெக்டாக வருது. அதில் எந்த ஒரு குளறுபாடும் கிடையாது, கரெக்டாக கொடுக்குறாங்க. பட் அந்த PG எடுத்தீங்கன்னா அதில் இல்லை. முக்கியமானது வந்து நான் என்ன கேட்குறேன்னா, 2000 போஸ்ட் பிஜின்னு வச்சுக்கலாம். அதில் 3% என்ன, 30 30 60%, 60 சீட்டு, 60 சீட்டு எல்லாம் கேட்டகரைஸ் பண்ணி கொடுத்துருங்க. அந்த மேலேருந்து அப்படியே ரேடியேஷன்லேருந்து அப்படியே கார்டியாலஜி, மெடிசனு, சர்ஜரி, ஆர்த்தோ அப்படியே கொடுத்துருங்க. அந்த போட்டி எங்களுக்குள்ள தான். நாங்களே எப்படி போட்டி போட்டுன்னு பகிர்ந்து எடுத்துன்னு போயிட்டே இருக்கோம். அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, அது அரசாங்கம் பண்ணுறதா இல்லை அந்த டிபார்ட்மெண்ட் பண்ணுறதான்னு எனக்கு தெரியல. முக்கியமான அந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கார்டியாலஜி இருக்காது, எம்டி இருக்காது, எம்எஸ் இருக்காது. ஆர்த்தோவில் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. பெரும்பாலும் வந்து இந்த கண் மருத்துவர்லாம் பெரும்பாலும் எடுக்க மாட்டாங்க. அது ரெண்டு கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி மெடிசன் ஒன்று இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கொடுப்பாங்க. எதெல்லாம் இல்ல தேவையற்றதோ அதெல்லாம் நமக்கு கொடுக்குறாங்க. மற்ற உயர்ந்த படிப்பெல்லாம் வந்து நமக்கு கொடுக்கறது கிடையாது. நான் நிறைய முறை பார்த்துட்டேன். அதை தான் நீங்கள் முன்னெடுத்து அதெல்லாம் பண்ணணும். அந்த 3% உள்ள கரெக்டாக போதான்னா அது நமக்கு கிடையாது, கேள்விக்குறி தான். அதை நம்ம கொடுக்கறது கிடையாது. அது அரசாங்கம் பண்ணுறாங்களோ இல்லை அதிகாரி பண்ணுறாங்களோ நமக்கு தெரியாது. இந்த டிஎன்பிஎஸ்சிலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன், 50% 50 போஸ்ட் இருக்கும். அந்த 50 போஸ்ட்டில் அருந்ததியருக்கு ஒரே ஒரு இட ஒதுக்கீடு தான் இருக்கும். சரி, அடுத்த முறை அதே போஸ்டிங் 50% எடுக்கிறாங்கன்னா, எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா ஏபிபி எடுத்துங்க, assistant public prosecutor, motor vehicle inspector, சில குறிப்பிட்ட அந்த போஸ்டிங்லாம் எடுத்தீங்கன்னா 50 போஸ்டிங் கால்பார் பண்ணுறாங்க. அதில் கால்பார் பண்ணால் ஒரே ஒரு வேகன்சி தான் அருந்ததியர் கொடுக்குறாங்க.